வணக்கம் நண்பர்களே, நாளொரு கதை. இன்று செல்லும் செல்லாததற்கு கதை எண் எண்பது. வழங்குபவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. இது இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு பாட்டியால் சொல்லப்பட்ட கதை. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் பரபரப்புக்கு கேட்க வேண்டும். விளையாட்டை கண்டுகளிக்க ஏதுவாக சென்னை நகரிலுள்ள மாநில அரசு அலுவலகங்களுக்கு அன்று ஒரு நாள் விடுமுறை, உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது. பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் ஏற்கனவே ஆண்டு விடுமுறை. சிறுவர்களும் சிறுமிகளும் டிவியின் முன் மூச்சு விடக்கூட மறந்து விளையாட்டை பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்தியாவின் பேட்டிங் முடிந்திருந்தது. ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்களை குவித்திருந்தது. இந்தியா ஏற்கனவே நடந்து முடிந்திருந்த நான்கு ஒருநாள் போட்டிகளில் இரண்டில் இந்தியாவும் இரண்டில் பாகிஸ்தானும் வென்று சமநிலையில் இருந்தன. இன்று ஐந்தாவது மற்றும் இறுதிப் போட்டி. இதில் வெல்லும் அணியே தொடரை கை கைப்பற்றும். இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாட்டின் கோடிக்கணக்கான ரசிக பெருமக்களின் இதயங்களிலும் படக் படக் என்று என்ற ஒளிதான். பாகிஸ்தானின் கடைசி விக்கெட் ராவல்பிண்டி அக்தர் பேட்டிங்கில் இருந்தார். இப்போதே ஒருப்பதோ ஒரே பால். ஐம்பதாவது ஓவரின் கடைசி பந்து. எடுக்க வேண்டியதும் ஒரே ரன். வெற்றி தோல்வியை நிச்சயிக்கும் கடைசி பந்து அது. அந்த ஒரு ரன்னை எடுத்துவிட்டால் கப் பாகிஸ்தானுக்கு சென்றுவிடும். அனைவரும் மூச்சு கூட விட முடியாத வாய்ப்பிழந்து ஒருவித இறுக்கத்துடன் இருந்தார்கள். தமிழ்நாட்டு வீரர் பாலாஜி கடைசி பந்தை வீசுகிறார். பாலாஜியின் கைகளிலிருந்து விடுபட்ட பந்து புயல் வேகத்தில் அக்தரின் பேட்டை தாண்டி பறந்தது. ஸ்டம்பும் எகிரியது. Clean bolt. இந்தியாவையே அதிர்ந்தது. கைத்தட்டல், விசில், பட்டாசு, ஆனந்த நடனம். இந்தியா அபாரமாக வெற்றி பெற்றது. ஆட்டம் முடிந்தது. பார்த்து கொண்டிருந்த சிறுவர் சிறுமியரின் கும்மாளத்தால் அந்த வீடே இரண்டுபட்டது. அந்த ஆட்ட பாட்ட பாட்டமெல்லாம் சிறு நேரம்தான். பிறகு பங்கஜ், கீர்த்தனா, பரணிக்குட்டி, வெங்கடேஷ், அக்ஷயா, ஹரியானா, சஹானா, ஹரீஷ், ராகவர்ஷினி என்று கூடியிருந்த அந்த மழலை பட்டாளத்தை புன்சிரிப்புடன் பார்த்தவர் அமர்ந்திருந்தார் லட்சுமி பாட்டி. சகசர சந்திர தரிசனம், அதாவது ஆயிரம் பிறைகளை கண்டவர் அந்த பாட்டி. மழலையரின் பார்வை பாட்டியிடம் சென்றது. என்னடா பசங்க, கிரிக்கெட் பார்த்து முடிச்சாச்சா? ஜெயிச்ச நம்ம டீமில் எல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்க? சிறுவர் சிறுமி தங்களுக்கு ஒருவரை பார்த்து ஒருவர் கேட்டுக்கொண்டார். என்ன பாட்டி இது?
இதெல்லாம் இங்கே பார்த்துட்டு இருப்பாங்களா? அப்படியா? எப்போ ஏன் கும்மாளம் போட்டீங்க? இந்தியா ஜெயிக்கிறதுக்கு. பாகிஸ்தான் ஜெயிச்சிருந்தா ஓ பாட்டி, அப்படியெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்டா ஏன்? ஆட்டத்தில் அதையெல்லாம் மட்டும் பார்க்கலாமா? அப்போ மட்டும் நாட்டுப்பற்று ஜாதி வெறி இப்போ வேணும்னு சொல்லலை. ஆனால் நாட்டுப்பற்று மாதிரி லிமிட்டடாக ஜாதி அபிமானமும் இருக்கலாம் இல்லை? அப்போ தான் நாமும் எல்லா துறையிலும் முன்னேற முடியும். இள இளைய தலைமுறை யோசித்தது. பாட்டி சொன்னதில் த என்ன தவறு? சரியாகத்தானே கூறுகிறார். பாடத்தில் அனுபவம் பா பாடமே அனுபவ பாடமே மிக உயர்ந்தது என்று நினைத்தார்கள். பாட்டி, நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு சரிதான். எதிர்காலத்தில் நான் எல்லா பசங்களும் நிச்சயமாக நம்ம போட்ட பசங்கள் நிச்சயம் ஜெயிப்பா சாதிப்பாங்க. ரொம்ப சந்தோஷம் பசங்களா. எதுலேயும் போட்டி வேணும், ஆனால் பொறாமை கூடாது. எல்லாரையும் பழ எல்லாரையும் பழகணும், ஆனால் எல்லாரையும் அப்படியே நம்பிடக்கூடாது. இதுக்கு ஒரு கதை இருக்கு, கேட்குறீங்களா? குழந்தைகள் குஷியாகிவிட்டார்கள். பொழுது போக ஒரு அருமையான வழி. பாட்டியை சுற்றி அமர்ந்து கொண்டார்கள். ரொம்ப ரொம்ப நாளைக்கு முந்தி இப்போ இருக்கிற மாதிரி ஹோட்டல் லாட்ஜு எல்லாம் கிடையாது. பா வழியில் ஆங்காங்கே சத்திரங்கள் தான் இருக்கும். பஸ் வசதியெல்லாம் கிடையாது. வழியில் ஒரு ஊரில் ஒரு இருந்து மூத்த ஊருக்கு நடந்தோ மாட்டு வண்டி இல்லாட்டா குதிரை வண்டியிலோ தான் போய் வரணும். சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதும் பயணத்தை நிறுத்திட்டு வழியில் உள்ள சத்திரம் ஏதாவது ஒன்றில் தங்கி காலையில் திரும்ப பயணத்தை தொடருவாங்க. ராஜு செட்டியார் அந்த ஊரில் பெரிய வியாபாரி. சந்தைக்கு சந்தை போய் பல விதமான மளிகை பொருட்களை வா வியாபாரம் செய்வார். அவர் தன் கூடவே சுப்பு என்கிற பையனையும் துணைக்கு அழைத்து கொண்டு போவார். சுப்பு அத்தனை புத்திசாலி பையன் அல்ல, அவனுக்கு அத்தனை விவரமும் பத்தாது. ஆனால் அவன் நல்ல குணமுடையவன் என்பதால் ராஜு அவனை எப்பவும் தன் கூடவே வச்சிருப்பார். அன்றைக்கும் வெளியூரில் வியாபாரம் முடித்ததும் பண்டிகைக்கு முன்னால் சந்தை என்பதால் பை நிறைய பணத்துடன் சுப்புவுடன் ஊர் திரும்பி கொண்டிருந்தார். நேரமானதால் இருட்டி கொண்டு வந்தது. மழை வேறு இப்போவோ அப்போவோ என்று பயமுறுத்தி கொண்டிருந்தது. இனி பயணம் செய்வது புத்திசாலித்தனம் அல்ல அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற சத்திரத்துக்கு அவரும் சுப்புவும் போனாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்ட சாப்பாடானதும் அவர் அருகில் இருந்த ஒரு அறையிலும் சுப்பு முன்பிருந்த ஆஜாரம் என்று அந்த காலத்தில் சொல்லக்கூடிய ஹாலிலும் படுத்து கொண்டார்கள். சுப்புகிட்ட செட்டியார் சந்தையில் கொடுத்த இரண்டு காசுகள் இருந்தன. நடு இரவில் அவனை யாரோ உசுப்புவது போல் இருந்தது. கண்முழிச்சு இருந்தான். ரெண்டு தடியனுங்க அவன் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. கருப்பாக பெரிய பெரிய மீசைகளோட கையில் அருவாளோட இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பக்கா திருடனுங்க. சுப்பு அவங்களை பார்த்தோம் அழ ஆரம்பிச்சுட்டான். டே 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 பேசாம இரு, சத்தங்கித்தம் போட்ட தொலைச்சிருவான் தொலைச்சி, மரியாதையாக கையில் உள்ளதை கொடுத்துரு, வீணாக அடிபட்டு சாகாத.
ஐயோ, எங்கிட்ட இந்த ரெண்டு காசு தாங்க இருக்கு, இந்தாங்க என்று விடு அதை வெடுக்குன்னு இந்த காசை பறித்த அந்த திருடர்கள் அதை பார்த்து, என்னடா இது இந்த ஊருக்கு வந்த சோதனை, இந்த பையன்கிட்ட ரெண்டு காசு தான் இருக்கு, அதுவும் செல்லுமோ செல்லாதோ என்றனர். அந்த திருடனுங்க அப்பா அங்கிருந்து போயிருப்பாங்க. ஆனால் அவன், இதை பாருங்க, இது நல்ல காசு தான், வீணாக பேசாதீங்க, இது செல்லுமா செல்லாதாங்கிறதுக்கு பக்கத்து ரூமில் படுத்திருக்கிற செட்டியார்கிட்ட கேளுங்க, அவர் எனக்கு கொடுத்த காசு தான் இது, அவர்கிட்ட இதே மாதிரி ஒரு மூட்டை நிறைய காசு இருக்குது, செல்லாதுன்னா அவர் வச்சிருப்பாரா, இது போதாதா திருடர்களுக்கு? செட்டியார் வைத்திருந்த பண மூட்டையும் அபேசானது. சுப்பு மாதிரி ஒருத்தனை தனக்கு துணையாக வச்சுக்கிட்டது எவ்வளோ பெரிய தப்புங்கிறது அப்போதான் அவர் குறைத்தது. இனி என்ன உரைத்து என்ன பயன், போனது போனது தானே. அதனால் குழந்தைகளை யாரையும் முழுசாக நம்பிடாதீங்க. நல்லவனாக இருந்தாலும் வல்லவனான்னு பார்த்து முடிவு பண்ணி நம்மளை காப்பாற்றிக்கணும், தெரியுதா? ஆகவே இந்த மாதிரி பாட்டி சொன்ன கதைகளை அந்த காலத்தில் நிறைய பசங்க பசங்க கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. இனி இந்த இருக்கு இப்போ இருக்கிற பாட்டிகளும் தாத்தாக்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு இது போன்ற கதைகளை சொல்லி அவங்கள ஒரு ஒரு நல்ல வழிக்கு திருப்புங்க. மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.